நெகிரி செம்பிலான் மாநில அளவில் அனைத்து விளையாட்டுத் துறைகளில் சாதனை படைத்த விளையாட்டு வீரர்கள் இங்கு சிரம்பானில் கௌரவிக்கப்பட்டனர். அக்னி எனும் நெகிரி செம்பிலான் இந்தியர் கோல்ஃப் சங்க ஏற்பாட்டில் 29வது ஆண்டாக இந்த பாராட்டும் வெகுமதியும் வழங்கும் விழா மாநில அளவிலான இந்தியர் விளையாட்டு சாதனையாளர்களுக்கு வழங்கப்படுவதாக அச்சங்க தலைவர் பாண்டியன் தனது உரையில் குறிப்பிட்டார். 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இவ்விழா முன்கூட்டியே அக்னி கோல்ஃப் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் கோல்ஃப் போட்டியின் மூலம் திரட்டப்படும் நிதியின் மூலமாக இந்த வெகுமதிகள் வழங்கப்படுகிறது என்றார். இவ்விழாவுக்காக கடந்த ஆண்டு 26,000 ரிங்கிட் வழங்கிய சிங்கப்பூர் கோல்ஃப் விளையாட்டாளர் ரோஜர் இம்முறை தனது நன்கொடையாக 24,000 ரிங்கிட் வழங்கினார். இவரைப் போல பலரும் இந்த விழா சிறப்புடன் நடைபெற நன்கொடை வழங்கியுள்ளனர். இது எதற்கு? நமது இந்திய விளையாட்டு வீரர்கள் தொடர் சாதனையை அனைத்துலக நிலையிலும் தொடர்ந்து படைக்க வேண்டும் என பாண்டியன் அவ்வாறு கூறினார். இம்முறை மொத்தம் 62 இந்திய விளையாட்டு சாதனையாளர்கள் உட்பட அவர்களின் பயிற்சியாளர்களுக்கும் இந்த வெகுமதி வழங்கப்படுகிறது. இவர்கள் திடல் தட ஓட்டம், கால்பந்து, ஹோக்கி, கோல்ஃப், டென்னிஸ், கராத்தே, சதுரங்கம், தாய்லாந்து குத்துச்சண்டை போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் அனைத்துலகம், தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று சாதனை படைத்தவர்கள் என கூறினார். முன்னதாக பேசிய நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுக்குழு தலைவர் கோபிநாதன், பள்ளி அளவோடு விளையாடினால் மட்டும் போதாது, பல்கலைக்கழகம் சென்றாலும் விளையாட்டில் சாதனை படைப்பதை இலக்காக கொண்டு நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமையை தேடி தாருங்கள் என இளம் இந்திய விளையாட்டு வீரர்களை நோக்கி அவர் அறைகூவல் விடுத்தார். ஒரு காலத்தில் கால்பந்து என்றால் அங்கு சாதனை ஆட்டக்காரர்களாக இந்தியர்கள் இருப்பார்கள். இன்று எங்கே போனது அந்த காலம்? திரும்பவும் அத்துறையில் இந்திய ஆட்டக்காரர்களை மிரள வைப்போம் என சூளுரைத்தார் செல்வநாதன். மிக சிறப்பான முறையில் இங்கு சிரம்பான் அனைத்துலக கோல்ஃப் கிளப்பில் நடைபெற்ற இவ்விழாவில் சாதனையாளர்களுடன் அவர்களின் பெற்றோர்களும் கலந்து சிறப்பித்தனர். சாதனை என்பது வெற்றி பெறுவது அல்ல, வெற்றியை தக்க வைப்பதே என்பதை மனதில் நிறுத்தி இந்திய விளையாட்டு வீரர்கள் தங்கள் சாதனை தொடர்ந்து நிலைநிறுத்த வேண்டும் என பாண்டியன் மேலும் கூறினார். இந்நிகழ்ச்சியை தனது அறிவிப்பால் நேர்த்தியாக வழிநடத்திய கோவிந்த் மற்றும் அதனை திறம்பட ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கு ஒரு சபாஷ்.
ஃபுட்பால்னு சொன்னாக்கா வந்து அதிகமான இந்தியர்கள் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஃபுட்பாலை எண்ணி பார்க்கலாம், எத்தனை பேர் மலேசியா டீமுக்கு விளையாடுறாங்க? விளையாடல. அப்போ நம்மளோட காலமும் மாறுது. ரெண்டாவது பேரண்ட்ஸும் வந்து கொஞ்சம் அந்த டெக்னிக்கை மாற்றணும். எப்படி மாற்றினாக்கா வந்துட்டு இன்றைக்கி காலத்தில் பாருங்கள், நீங்கள் ஆறாம் படிக்கிறீங்க, அப்புறம் செகண்டரி ஸ்கூல் போகிறீங்க, அதோடு வந்து நம்மளை விளையாட்டு திறமைகளும் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்கு யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்களோ அந்த படித்த மாணவர்களுக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க வந்து, சரி நீ விளையாடுறது போதும், நீ படிப்பை பாரு அப்படின்றாங்க. அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்தியர்களோட விளையாட்டுத்துறையில் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. முந்திலாம் வந்து
As Negeri Sembilan Indian Golf Association, and then we moved on, and now we are an official body registered with ROS, and we've been doing well, and we like to thank everybody who came here today to continue helping us to do further. Okay?
For those of you standard 1, standard 2, start playing hockey, when you are in Form 3, Form 4, if you're a good state player, you'll be earning nothing less than 3,000 to 4,000 a month by playing in the junior hockey league. So you must have your standard. So those days, you'll be a sportsman, you won't be rewarded in terms of money. But today, as a sportsman, hockey I can speak. If you are in under 16, under 17, representing the state, any club will take you and they will pay you $3,000 a month for 12 months. The highest paid hockey player in the country is 22,000 a month. It's a national player, plays for Terengganu Hockey Club. So you can imagine, those days hockey was never rewarded, but today, if you're an excellent player, yes, 4,000 or 5,000 while you're studying in the college. So you know how much of burden you can, your parents, you can take away that burden from your parents. So hockey, football, athletics, or even golf, whatever games you play, enjoy your game, give your best. Because if you don't do well, not only you're letting yourself down, you're letting your parents down. Because your time, effort, money spent on you students coming up, that's very, very
நாங்கள் வருஷம் வருஷம் சில சமயம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டி வைப்போம். அந்த போட்டி மூலியமாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா ஃபண்ட் ரைஸ் பண்ணுவோம் டோனர்ஸ் கிட்ட இருந்து, ஸ்பான்சர்ஸ் கிட்ட இருந்து. உதாரணத்துக்கு மிஸ்டர் ரோஜர் சிங்கப்பூர்லேருந்து அவருக்கு 70 வயசுக்கு மேலே இந்த நிகழ்ச்சிக்குன்னு அவர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு 24,000 வெள்ளி நம்மளுக்கு நன்கொடை கொடுத்தாங்க. அது மாதிரி 2022லயும் அவங்க 26,000 வெள்ளி கொடுத்தாங்க. அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சில பேர் வந்திருப்பீங்க, நம்ம டொனேஷன் பண்ணோம். Sorry, I don't use the word donation, இது வந்து ரிவார்ட். அப்போ இந்த போட்டியை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம், அதுலேருந்து வர தொகையை நிதியை எடுத்து நம்மளோட அத்லீட்ஸு, நம்ம கோல்ஃபர்ஸ் இருந்தாலும் எல்லா அத்லீட்ஸும் இன்னைக்கு நம்ம கூட வந்து டென்னிஸு, கராத்தே, ஃபுட்பாலு, முவாத்தி, இந்த மாதிரி எல்லா விளையாட்டுங்களும் விளையாட்டு வீரர்களும் நெகிரி செம்பிலானில் விளையாட்டு வீரர்களும் நீங்கள் இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள்லாம் வந்ததில். இந்த தொகையை வந்து நம்ம என்னத்துக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து சேரிட்டி கிடையாது. எல்லாரும் நினச்சிக்கிங்க, சில பேர் நினச்சிருப்பீங்க சேரிட்டி. இது சேரிட்டி கிடையாது. உங்களோட வெற்றிக்கு நீங்கள் எல்லாமே வெற்றி, எல்லாத்துலேயும் கோல்டு மெடல் எடுத்திருப்பீங்க, பிரான்ஸு, சில்வரு, டிஸ்ட்ரிக்டில் ஜெயிச்சிருப்பீங்க, ஸ்டேட்டில் ஜெயிச்சிருப்பீங்க, நேஷ்னலில் ஜெயிச்சிருப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற வெகுமதி, அதாவது ரிவார்ட், இது கொடுக்குற சன்மானம், இது வந்து சேரிட்டி கிடையாது. உங்களுக்கு ஏன் இதை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் மேலும் மேலும் பல போட்டிங்களில், டிஸ்ட்ரிக்டில் மட்டும் இல்லை, நம்ம பிரதர் கோபி சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் state, national, international, Olympic level வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட திறமையை வளர்த்து அந்த அளவுக்கு போட்டி போட்டு நீங்கள் வந்து உங்களோட கல்வியை தவிர போட்டியிலையும் இந்த விளையாட்டு இதுலேயும் நீங்கள் வந்து வெற்றி பெறணும் தான் எங்களோட ஆசை. அதுதான் வந்து நாங்கள்
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.